நம் தாய் தமிழுக்கு வணக்கம். அனைவருக்கும் வணக்கம். நம் tamilnadhiயினுடைய அன்பு உள்ளங்களே, மக்கள் திலகம் M.G.R அவர்களின் ரத்தத்தின் ரத்தமான உடன்பிறப்புகளே, நாம் தொடர்ந்து அண்ணாவும் M.G.R என்கின்ற வீடியோ பதிவினை பார்த்து வருகிறோம். இன்றும் அப்படித்தான். எதற்காக இத்தனை அண்ணாவும் எம்.ஜி.ஆரும் என்கின்ற வீடியோ பதிவு? இதன் நோக்கம் என்ன? நாம் ஏற்கனவே இதற்கு முந்தைய வீடியோ பதிவில் சொல்லி இருக்கிறோம். அடுத்த வீடியோ பதிவை அண்ணாவும் எம்.ஜி.ஆரும் என்கின்ற வீடியோ பதிவை காண தவறாதீர்கள், அதில் ஒரு முக்கிய அம்சம் இருக்கிறது என்றெல்லாம் சொல்லியிருக்கிறோம். அதற்கு விடை காணப் போகிறோம் இப்போது. முதலில் அண்ணாவும் எம்.ஜி.ஆரும் ஏன் இவர்களுக்கிடையே இப்படி ஒரு ஈடுபாடு, உறவு? அண்ணா என்பவர் தலைவர், M.G.R என்பவர் அவருடைய தொண்டர். M.G.R என்பவர் நமக்கு தலைவர், அண்ணா என்பவர் நம் தலைவருக்கு தலைவர். ஆக அண்ணாவும் எம்.ஜி.ஆரும் யார்? நிச்சயமாக தெரியும். இவங்க ரெண்டு பேரும் ஒரே ஜாதிக்காரங்க கிடையாது, இவங்க ரெண்டு பேரும் ஒரு ஊர்க்காரங்க கிடையாது, இவங்க ரெண்டு பேரும் ஒரு ரத்த சம்பந்தம் கிடையாது. ஆனா இது என்ன அப்படி பின்னி பிணைந்திருந்தார்கள்? காரணம், அவங்களுக்கு ஒரே உள்ளம், ஒரே ரத்தம், ஒரே கொள்கை, ஒரே எண்ணம். அது என்ன? ஏழை எளிய மக்கள் நன்றாக வாழ வேண்டும், தமிழ்நாடு செழித்து ஓங்க வேண்டும், உலகமெல்லாம் தமிழக மக்களினுடைய குதூகல வாழ்க்கையை பார்த்து அவர்கள் பாராட்ட வேண்டும், தமிழக எதிர்கால சந்ததியினர் நல்லபடி வளர வேண்டும். இது மட்டும்தான் அவர்களுடைய கொள்கை. உதாரணமா அண்ணா அடிக்கடி சொல்வாரு, ஏழையின் சிரிப்பில் இறைவனை காண்போம் அப்படின்னு சொல்வாரு. M.G.R என்ன சொல்வாரு? ஏழைகளின் இதயம்தான் நான் வாழும் மாளிகை என்று சொல்வார். ஏழைகளை என்ன பண்ணாங்க M.G.R? தங்களுடைய இதயங்களை கோயிலாக்கி M.G.ஆரை இதய தெய்வமாக்கி உள்ள வச்சுக்கிட்டாங்க. இன்னும் அடுத்தடுத்த சந்ததியும் யாரு என்ன சாமி போட்டாவை வணங்குறாங்களோ எல்லாருமே அதுக்கு அடுத்து M.G.R போட்டா வச்சு கும்பிட்டுக்கிட்டு இருக்காங்க இப்பவும். தமிழ்நாடும் சரி, உள்நாடும் சரி, வெளிநாடும் சரி. இது கண்கூடான உண்மை. ஏன் இப்படி? அதுதான் M.G.R. அதுதான் எம்.ஜி.ஆரால் வணங்கப்பட்ட அண்ணா. இவங்க ரெண்டு பேருமே கொள்கை பாட்டில் நல்ல நோக்கத்தில் உறுதியானவர்கள். எப்படின்னு சொன்னா, ஒரு முறை அண்ணா பதினைந்து மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல சென்னை வானொலியில் ஆற்றிய உரையில சொல்றாரு பாருங்க, அவர் வார்த்தையிலேயே அவருடைய உறுதிப்பாடு தெரியும்.
வயல்களில் கதிர்கள் பூத்து குலுங்கிடின் அரசாங்க அலுவலகங்கள் மகிழ்ச்சியில் துள்ளும். தொழிற்சாலைகளில் தோழமை வளர்ந்து நீதி நேர்மையோடு பொருட்களின் உற்பத்தி பெருக்கத்தை பெறும்போது தொழிலும் வளம் பெறும், நாடும் வளம் பெறும். அங்காடிகளில் வணிகர்கள் கொடுக்கலிலும் வாங்கலிலும் நீதி நேர்மையை கடைபிடிக்கும் போது வணிகமும் பெருகும், மக்களும் சிரித்து வாழ்வார்கள். மாணவ கண்மணிகள் தங்களது படிப்பை மக்களின் வாழ்வுக்காக பயன்படுத்தும் போது நாடே மேம்பாட்டடையும். இவை அனைத்தின் கூட்டாட்சிதான் அந்த நாட்டை ஆளுகின்ற ஒரு தலைவனின் ஆட்சி. என்ன அழகா சொல்றாருங்க. இந்த பக்கம் M.G.R இருப்பாங்க, அவர் சொல்லும் போது அது என்ன உறுதிப்பாடு பாருங்க. முப்பத்தி ஒன்னு ஐந்து ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதுல நெய்வேலியில் நடைபெற்ற இலங்கையிலிருந்து தாயகம் திரும்பிய குடும்பத்தாருக்கு வீடு கட்டும் திட்ட கால்கோள் விழாவில் M.G.R பேசினது. நாம் யாருக்கும் அடிமை இல்லை, யாருக்கும் அஞ்சப் போவதும் இல்லை, தனித்தன்மையோடு இருக்கிறோம், தமிழகம் யாரையும் வெறுக்கவில்லை. அதனாலதான் பாருங்க, M.G.R முதலமைச்சராக இருக்கும்போது தமிழகம் அதன் அண்டை மாநிலங்களோடு நல்ல நட்புல இருந்தது, மத்திய அரசோடு நல்ல கூட்டுல இருந்தது. நல்லா புரிஞ்சுக்கோங்க, M.G.R யாரையும் காக்கா பிடிச்சி சேரல, உண்மைத்துவத்தோடு தமிழக மக்களுடைய மேம்பாட்டை நினைத்து சேர்ந்தார், நட்பு கிடைத்தது. அவர் யாரையும் காக்கா பிடிக்கல, யாரையும் காலை பிடிக்கல, நேர்மையா பேசினாரு, என்ன நினைக்கிறாரோ அதை பேசினாரு. பக்கத்து மாநிலங்களிலும் மத்திய அரசிடமும் நமது தமிழக மக்களினுடைய மேம்பாட்டு வாழ்வுக்காக நினைத்ததை சொல்லி சாதித்தார் நட்போடு. அவர் சொல்றார், மக்களிடமிருந்து கிடைத்த வரிப்பணத்தை அரசாங்க அதிகாரிகள், அரசியல்வாதிகள் இருவரும் கலந்து பேசி சரியான நோக்கில் பயன்படுத்தும் போதுதான் தேசம் வளம் பெறும். ஆக அண்ணாவும் M.G.ஆரும் நாடு நல்லா இருக்கணும், ஏழைகள் நல்லா இருக்கணும், மாணவ கண்மணிகள் நல்லா இருக்கணும், எதிர்கால சந்ததிகள் நல்லா இருக்கணும், அடுத்தவன் நல்லா இருக்கணும், அடுத்தவன் நல்லா இருக்கணும் தவிர அவங்களுக்கு வேற ஒண்ணுமே தெரியாது. இந்த ரத்தம் இவர்கள் உடலில் ஓடியதால் அண்ணாவும் M.G.ஆரும் இருவரும் ஒருவராயினர். இதுதான் இவங்களுக்குள்ள ஒரு இது. சரி, M.G.ஆருடைய வெற்றியை பாருங்க. தனக்கு ஒரு கொள்கை, அதற்கு ஒரு தலைவன், தனக்கு ஒரு பாதை, அதற்கு ஒரு பயணம். எப்பவுமே பாருங்க, ஒரு நல்லவன் ஒரு தலைவனை தேர்ந்தெடுக்கணும், அப்புறம் உயிரே போனாலும் அவனை விட்டு அகலவே கூடாது. M.G.R அவர்கள் என்ன பண்ணார் பாருங்க, என்று அண்ணாவை தன் தலைவனாக தேர்ந்தெடுத்தாரோ, அண்ணா இறந்த பிறகும் சரி, M.G.R இறக்கும் வரையிலும் சரி, அண்ணாவை விட்டு கொடுத்ததே இல்லை. ஒரே தலைவர்.
M.G.R பச்சோந்தி அல்ல, நேரத்திற்கு தகுந்தாற் போல் தன் கொள்கையை மாற்றிக்கொள்ள மாட்டார். அண்ணா அண்ணா அண்ணா, ஒரே தலைவன், ஒரே கொள்கை, ஒரே பயணம். மக்களிலும் M.G.R க்கு இன்றும் வெற்றி. இதுதான் M.G.R உடைய வெற்றியின் ரகசியம். இதை எல்லாரும் புரிஞ்சுக்கணும். அப்படிப்பட்ட அண்ணாவை M.G.R அவர்கள் அண்ணாவை மட்டுமா, அண்ணாவின் குடும்பத்தாரை, அண்ணாவின் குடும்பத்தில் உள்ளவர்களை அங்கேயும் அக்கறை செலுத்தி இருக்கிறார். அறிஞர் அண்ணா மரணமடைந்த பிறகு அண்ணாவின் குடும்பம் வறுமையில் வாடியிருக்கிறது, கடனில் தத்தளித்திருக்கிறது. அங்கேயும் M.G.R அவர்கள் கை கொடுத்து தூக்கி நிறுத்தியதாக தகவல் இருக்கிறது. அது மட்டும் இல்லைங்க, அண்ணாவின் பெயரால் அண்ணா திமுக கூடிய கட்சியை ஆரம்பிச்சு அங்க அண்ணாவை கொண்டு செருகியது மட்டுமல்ல, அந்த கட்சியிலும் கூட அண்ணாவின் குடும்பத்தாரை உள்ளே அரசியலில் கொண்டு வந்து அவர்கள் பாதையில் அவர்களுக்கு ஒளிவிளக்காய் திகழ வேண்டும் என்று இவர் சிந்தித்திருக்கிறார். அதற்கான திட்டமும் தீட்டியிருக்கிறார். ஆனால் அவர்கள் தான் ஏதோ சில பல காரணத்தால் ஒத்து வரவில்லை என்கிற தகவல்களும் இருக்கிறது. ஆக M.G.R அவர்கள் எந்த சூழ்நிலையிலும் அண்ணாவையோ அண்ணாவின் குடும்பத்தாரையோ விட்டு கொடுத்ததே இல்லை. ஒரு தொண்டன் தன் தலைவனை அப்படி நேசித்ததால் தான் இன்னைக்கு M.G.R அவர்கள் மறைந்து இத்தனை ஆண்டுகள் ஆனவரும் இன்னைக்கு நாமெல்லாம் இவரை என் தலைவர் தூக்கி கொண்டாடிக்கிட்டு இருக்கோம். அவற்றை அந்த குணாதிசயம் இருந்திருக்கிறது. அதுதான் இப்ப வேலை செய்யுது. ஆக இது ஒரு முக்கிய தகவல். அடுத்து வாங்க, அண்ணாவும் M.G.ஆரும் இந்த நாட்டை எப்படி ஆண்டார்கள்? நீதியோடும் நேர்மையோடும். எப்படி? M.G.R நல்லவர், வல்லவர், இந்த நாட்டை நன்றாக ஆண்டார். M.G.ஆருக்கு முன்னாடி இருந்த சிலரும் பலரும் இந்த நாட்டை நீதியோடும் நேர்மையோடும் நல்வழியில் ஆண்டிருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் M.G.R அவர்கள் துதித்திருக்கிறார், வணங்கி இருக்கிறார். அவர்களின் கொள்கை பிடிப்போடு M.G.R வாழ்ந்திருக்கிறார். அந்த பெரும் தலைவர்கள் எல்லாம் வேற வேற கட்சிக்காரங்களா இருக்கலாம், ஆனா அவங்க நல்லவங்கிறதுனால M.G.R அவர்களையும் தன் தலைவராக, தன் வழிகாட்டியாக ஏற்றிருக்கிறார். உதாரணமாக பெருந்தலைவர் காமராஜர் அவரை எடுத்துக் கொள்ளுங்கள். M.G.R அவர்கள் தன் பெருந்தலைவர் பெருந்தலைவர் என்று போற்றி இருக்கிறார். M.G.R அவர்கள் பசும்பொன் திருமகனார் அவர்களை மதித்திருக்கிறார். ஏன் பசும்பொன் திருமகனார் மக்கள் சொத்தை திருடல, தன் சொத்துக்களை மற்றவங்களுக்கு எழுதி வச்சிருக்காரு. நேர்மையின் சிகரம் கக்கன் அவர்களை M.G.R அவர்கள் தாங்கி பிடித்திருக்கிறார். ஏன் நேர்மையை கக்கன் இருந்து படிச்சிருக்காரு. கண்ணிய மிகுந்த காயிதே மில்லத் அவருடைய பெருமையை M.G.R அவர்கள் உயர்த்தி இருக்கிறார். பேரறிஞர் அண்ணா கேட்கவே வேண்டாம், இதயத்திற்குள்ளேயே சூடி வைத்திருந்தார். பொது உடைமை போராளி ஜீவானந்தம் அவர்கள், அவருக்கு M.G.R ஒரு இல்லத்தையே கட்டி கொடுத்து அழகு பார்த்தார். ஆக அவங்க வேறு கட்சிக்காரங்களா இருந்தாலும் நல்ல தலைவருங்கிறதுனால அவர்களை M.G.R பல சில நிலைகளில் தாங்கி பிடித்திருக்கிறார். இப்ப விஷயம் என்னன்னு கேட்டா, நல்லவர்கள் ஆண்ட பூமி இது.
நல்லவர்கள் பலர் ஆண்ட பூமி இது. நீதியையும் நேர்மையும் விட்டுக் கொடுக்காமல் சட்டத்தை மதித்து, நமது இறையாண்மையை மதித்து, மக்களை மதித்து, மக்களுக்காகவே வாழ்ந்த பல தலைவர்கள் இந்த ஆட்சி பொறுப்பிலே இருந்திருக்கிறார்கள். அவர்களையெல்லாம் இந்த ஆட்சி பொறுப்புக்கு கொண்டு வந்தது யார்? நாம் தான். களங்கம் இல்லாத அவர்களை நாமும் எந்த களங்கமும் இல்லாமல் புனிதமாக ஆதரித்து அவர்களை இந்த ஆட்சி கட்டிலில் நாம் அமர வைத்திருக்கிறோம். நாம் என்றால் நாம், நமது தாய் தந்தை, அவர்கள் தாய் தந்தை, நமது மூதாதையர் என்றால் நமக்கும் தானே அந்த பொறுப்பு. ஆக தமிழக மக்களாகிய நாம் அனைவரும் நல்லவர்கள் தான், புனிதமானவர்கள் தான். இதில் எந்த மாற்று கருத்தும் இல்லை. அப்படி இல்லைன்னா இப்படிப்பட்ட முக்கிய புனித தலைவர்களை எல்லாம் நம்ம ஆட்சி பொறுப்புக்கு நம்ம ஓட்டு போட்டு அனுப்பிச்சிருப்போமா? சரி, இடையில என்ன நடந்தது? நாம எங்க மாறணும்? நாம எங்க சறுக்கி விழுந்தோம்? நல்லவர்களை இவர்களுக்கு பிறகு தொடர்ந்து நாம் ஆட்சி பொறுப்பில் அமர வைத்தோமா? கொஞ்சம் சிந்திச்சு பார்க்கணும். நாமெல்லாம் ஜாதியாலையும் மதத்தாலையும் பிரியக்கூடிய ஆட்களா? இல்ல ஜாதிக்காரனுக்கு தான் நம்ம ஓட்டு போடக்கூடிய ஆட்களா? அப்படின்னா M.G.R வந்து எல்லா தொகுதியிலையும் எந்த ஜாதி மதம்னு பார்க்காம அவர் யாரை நிறுத்தினாரோ நம்ம ஜெயிக்க வச்சோமா? அப்ப எப்படி? அப்ப மட்டும் நமக்கு ஜாதி பற்றி எங்க போச்சு? இல்ல M.G.R அவர்கள், காமராஜர் அவர்கள், அண்ணா அவர்கள் இவங்கெல்லாம் ஜெயிக்கிறதுக்கு அவங்க கிட்ட வாக்குக்காக காசு வாங்கிட்டு ஓட்டு போட்டோமா? இல்ல இல்ல இவங்க ஏதாவது வேற சில மாய கவர்ச்சிகளை, மாய வலைகளை விரித்து நம்மளை விழ வைத்தார்களா? நாம தான் உள்ள விழுந்தோமா? இல்ல. நல்ல எண்ணத்தில், புனிதமான சிந்தனையில் வாக்குச்சீட்டு என்கின்ற புனிதத்தை பயன்படுத்தி நல்லவர்களை நாம் ஆட்சி கட்டிலே அலங்கரிக்க வைத்து அந்த ஆட்சியை நாம் அனுபவித்திருக்கிறோம். எங்க மாறணும்? எங்க இடறி விழுந்தோம்? என்ன நடந்துச்சு? ஆக நல்லவர்கள் பலர் வழிவந்த இந்த நாகரீக திருநாட்டில் இன்னும் சிலரும் வந்தார்கள். தங்கள் மாய வலையை விரித்தார்கள். பணத்திற்காக காசுகளை அள்ளி கொடுத்தார்கள். என்னென்னமோ இலவசங்களை தந்தார்கள். நாமெல்லாம் எங்க மயங்கிட்டோம்? இங்க மயங்கிட்டோம். நல்லா புரிஞ்சுக்கோங்க, வாக்குக்காக பணம் கொடுப்பதும் தப்பு, பணம் வாங்குவதும் தப்பு. அப்படி இருக்க எப்படி இப்படி ஒரு கலாச்சாரம் உள்ளே புகுந்தது? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. வாக்கு என்கின்ற அந்த புனிதத்தை, அந்த உரிமையை, நமது வாழ்க்கை தத்துவத்தை அதை விலைக்கு வித்துட்டு, அதை அடகு வச்சுட்டு திரும்ப அதே உரிமைக்காக போராடுனா என்னங்க நியாயம்? நமக்கு கொடுத்த உரிமையை விற்றுவிட்டு எங்கள் உரிமை எங்கள் உரிமை என்று போராடினா அது செல்லுபடியாகுமா? அது கேலி கூத்தாகாது?
ஆக புனிதமான வாக்குச்சீட்டு என்கின்ற அந்த அற்புத ஆயுதத்தை தமிழக மக்களே தொடர்ந்து நாம் நல்லாட்சி பெற்றிட நாம் புனித வழியில் தான் அதை கையாள வேண்டும். பாருங்க, சில அராஜகக்காரர்கள், சில தவறானவர்கள் என்ன பண்ணாங்க, எங்க நம்மளை எப்படி ஹேண்டில் பண்றாங்க தெரியுமா? அதுதான், அதை நினைச்சாதான் வேதனையா இருக்கு. அதாவது ஒரு காலத்துல இது மாதிரி விஷயங்கள் எல்லாம் கொஞ்சம் பார்த்து செய்யுங்கப்பா, மக்கள் புரிஞ்சுக்கிட்டாங்கன்னா ஓட்டு போட மாட்டாங்க அப்படின்னு பயந்து பயந்து செய்ததையெல்லாம் இப்போது பட்ட வெளிச்சமாக ஏ கொடு கொடு கொடு, அதெல்லாம் அவனுக்கு இது தப்புன்னு தெரிஞ்சா கூட அதெல்லாம் கண்டுக்கிட மாட்டான், அதுல பழகிட்டான், போடு போடு என்று எல்லா தவறுகளையும் யதார்த்தமாக வெட்ட வெளிச்சமாக அது ஒரு குற்றம் இல்லை என்கின்ற அளவிலே கொண்டு வந்து விட்டார்கள். நம்மையும் அப்படி நினைக்க வைத்து விட்டார்கள். ஒரு காலத்துல தவறை எப்படி பண்ணாங்க? இலைமறை மொட்டாய் இலைமறை காயாய் அப்படி பண்ணாங்க. இன்று அது பட்டவர்த்தமாக கனிந்து குழு உளுத்து புழு உளுத்து உளுத்து விட்டது. இன்னைக்கு நாம பண்றது தப்புத்தானா அப்படின்னு நம்மை நாமே சீர்தூக்கி கேட்க வேண்டிய கட்டாயத்தில் இருக்கு. இதுல என்ன தப்பு இருக்கு, இதெல்லாம் அவன் பண்றதா அவன் பண்றதா இவன் பண்றதா, அதனால நம்மளும் பண்ணிட்டு போவோம். இப்போ ஒரு மேட்ரு கிடைச்சதுன்னா இப்ப ஏதோ கூட விட்டுட்டா அப்புறம் என்ன, அது தெரிஞ்சா வாங்கிக்கப்போ என்று நாமும் கேவலமாக வாழுகின்ற நிலைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். சிந்திச்சு பாருங்க. இது இது எதை காட்டுகிறது தெரியுமா? இப்போதுதான் நீங்க ஒரு வரலாற்று பதிவை புரட்டி பார்க்க வேண்டும். ரஷ்யாவில் அதன் அதிபர் ஸ்டாலின் அவர்கள் ஒரு முறை நாடாளுமன்றத்திற்கு ஒரு கோழியை கொண்டு வந்தார். நாடாளுமன்ற உறுப்பினர்கள் மத்தியிலே அந்த கோழியினுடைய அந்த உரோமத்தை எல்லாம் இறகுகளை எல்லாம் பிடுங்கி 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 போட்டுவிட்டு அத்தனை இறகுகளையும் பிடுங்கிய பிறகு அந்த கோழியின் நிலை என்ன? அப்படி தூக்கி போட்டாரு. வெறும் உடலோடு தத்தி தவிக்கிறது, வலியில் துள்ளுகிறது. இப்ப என்ன பண்ணாரு தெரியுமா? கொஞ்சம் அப்படி தானியத்தை எடுத்து அதுக்கு முன்னாடி அடி போட்டாரு. அவ்வளவு நிலையிலும் அந்த கோழி அப்படி தவ்வி தவ்வி அப்படி வருகிறது அந்த தானியத்தை பார்த்ததும். பின்பு தானியத்தை சற்று முன் போட்டார். கோழி அப்படியே திணறி திணறி தானியத்தை பார்த்து வருகிறது. அப்படியே தன் கால்கள் தன் பாதம் வரை அந்த தானியத்தை தூவினார். கடைசியில் அந்த கோழி அந்த வலியோடும் அப்படியே தவ்வி தவ்வி வந்து அவர் பாதத்திலே விழுந்து அந்த தானியத்தை சாப்பிட்டது. இப்போதுதான் சொன்னார் ஸ்டாலின் அவர்கள், பார்த்தீர்களா, இதுதான் அரசியல். மக்களை இந்த கோழியாக நினைத்து அவர்களை எந்த அளவிற்கு பிடுங்க வேண்டுமோ அத்தனையும் பிடுங்கிவிட்டு, அவர்களிடம் பறிக்க வேண்டியதெல்லாம் பறித்து விட்டு, அவர்களை துடியாய் துடிக்க வைத்து விட்டு, அப்படி கொஞ்சம் அப்படி கிள்ளி போட்டீங்கன்னா அவங்க நம் காலடியிலேயே கிடப்பாங்க அப்படின்னு அவர் சொன்னார்.
அவர் சொன்னது, அவர் அன்று சொன்னது எந்த அளவிற்கு சிந்தித்து சொல்லியிருக்கிறார். அவர் ஏன் அப்படி சொன்னார்? அப்படி என்றால் மக்களை அரசியல்வாதிகள் சிதைக்க வேண்டும், அவர்களை தன் காலடியில் விழ வைக்க வேண்டும் என்கின்ற நோக்கத்தில் அவர் சொல்லவில்லை. இப்படி நடந்துவிடக் கூடாது, அரசியலில் மக்கள் இப்படி படாத பாடு பட்டுவிடக் கூடாது, அராஜகக்காரர்களிடம் மக்கள் இப்படி சிக்கிவிடக் கூடாது அப்படிங்கிற நல்ல எண்ணத்துல தான் அவர் சொல்லியிருக்கார். மக்களே, நீங்க ஒரு விஷயத்தை சிந்திச்சு பாருங்க. சரி, நம்ம கிட்ட வாக்கு வாங்குறதுக்காக அராஜகம் கொண்டவர்கள் பல வழிகளை கையாளுகிறார்கள். அதில் ஒன்று நமது வாக்குக்கு காசு கொடுப்பது. அதாவது நம்ம வாக்கை விலைக்கு வாங்குவது போல் நமது வாழ்க்கையை விலைக்கு வாங்குவது. இப்ப பாருங்க, ஒரு சின்ன கணக்கு போட்டு பாருங்க. ஒரு மாசத்துக்கு முப்பது நாள், அப்போ ஒரு வருஷத்துக்கு முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள். ஒரு முறை ஆட்சிக்கு வந்தாங்கன்னா அவங்க அடுத்து ஆட்சிக்கு வருவதற்கு இடையில அஞ்சு வருஷம். அப்ப அஞ்சு வருஷம்னா ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஐந்து நாள். ஒரு ஓட்டுக்கு அவங்க ஒரு ஆயிரம் ரூபாய் தாராங்கன்னு வச்சுக்கோங்க. அந்த ஆயிரம் டிவைடட் பை ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தி ஐந்து நாட்கள் ஒரு நாளைக்கு எவ்வளவு தெரியுமா கிடைக்குது? ஐம்பத்தி நாலு பைசா. ஒரு ஓட்டுக்கு ஆயிரம் ரூபாய் கொடுத்தா ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு ஐம்பத்தி நாலு பைசா. சப்போஸ் அவங்க ஒரு ஓட்டுக்கு தலைக்கு ஐயாயிரம் ரூபாய் தராங்கன்னு வச்சுக்கோங்க. அப்ப நீங்க ஆயிரத்தி எண்ணூத்தி இருபத்தஞ்சு நாட்களை டிவைட் பண்ணி பாத்தீங்கன்னா ஒரு ஆளுக்கு ரெண்டு ரூபாய் எழுபத்தி நாலு பைசா வருது. சரி, அதை விடுங்க, பத்தாயிரமே தராங்கன்னு வச்சுக்கோங்க, தலைக்கு பத்தாயிரம் ரூபாய் ஒரு ஓட்டுக்கு. அப்பவும் ஒரு நாளைக்கு அஞ்சு ரூபா நாற்பத்தி எட்டு பைசா வருது. பத்தாயிரம் ரூபாய் தரவே மாட்டாங்க, அது வேற விஷயம். அப்படி பத்தாயிரம் ரூபாய் கொடுத்தா கூட ஒரு ஆளுக்கு ஒரு நாளைக்கு ஐந்து ரூபா நாற்பத்தி எட்டு பைசா. ஏங்க, நீங்க பப்ளிக் சிக்னல்ல பொது வீதியில பிச்சைக்காரங்களுக்கு நீங்க நீங்க கொஞ்சம் பணம் போட்டு பாருங்க. பத்து ரூபாய்க்கு குறைஞ்சி பிச்சை போட்டீங்கன்னா உங்களை உங்க தலையை சுத்தி காரி துப்பி உங்க மூஞ்சில அடிச்சிருவான். இதை நம்ம கண் கூட பாக்குறோம். அது மட்டும் இல்லைங்க, இந்த அமாவாசைக்கு பூசணிக்காய் உடைக்கிறவங்க, இந்த புண்ணு நோய் வந்துச்சுன்னா முச்சந்தில கழிப்பு கழிக்கிறவங்க எல்லாம் ஒரு காலத்துல பத்து பைசா இருபது பைசா எல்லாம் போட்டு கழிச்சாங்க. இப்ப எல்லாம் பத்து ரூபாய்க்கு குறைஞ்சு போட்டு கழிப்பு கழிக்கிறது இல்ல. ஏன்? முச்சந்தில பூசணிக்காய் உடைக்கும் போது குறைந்தது பத்து ரூபாய் நாணயங்களாவது சிதறி கிடந்தா தான் வாரவன் குனிஞ்சு எடுக்கிறான். அப்போ தவறான அரசியல்வாதிகள் மக்களை எப்படி பயன்படுத்துறாங்க பாத்தீங்களா? அந்த பிச்சைக்காரங்களை விட கேவலமா அந்த கழிப்புகளை கழிக்க அந்த காசுகளை குனிந்து எடுக்கிறாங்கல்ல, அவங்கள விட கேவலமா. அப்ப நம்ம எப்படி அவங்க மதிச்சு வச்சிருக்கா பாருங்க. அதாவது நாம தெளிவாக இருக்க வேண்டிய நேரம். அதாவது தவறான அரசியல்வாதிகள் மக்களை பார்த்து அவர்கள் ஒரு கணக்கு போடுகிறார்கள்.
அந்த கணக்கு வெற்றி வருமா? அல்லது அந்த கணக்கில் சிக்கிக் கொள்ளாமல் பழைய நல்ல தலைவர்களை நினைத்தவாறு வாக்களிக்க தயாராக இருக்கக்கூடிய நமது கணக்கு வெற்றி பெறுமா? இப்போ அரசியலில் தேசத்தில் தேர்தல் என்பது இப்ப எப்படி தெரியுமா, ஒரு நாலஞ்சு அரசியல் கட்சிகள் தேர்தல் களத்தில் இறங்கிட்டாங்கன்னா வெற்றி தோல்வி அவங்களுக்குள்ளே நினைக்காதீங்க. வெற்றி தோல்வி அரசியல்வாதிகளுக்கா அல்லது மக்களுக்காங்கிறதா இப்ப கேள்வி. அராஜகத்தை புரியக்கூடிய அரசியல்வாதிகள் வெற்றி பெறப் போகிறார்களா அல்லது மக்கள் வாழ்க்கையை மேம்படுத்த வேண்டிய மக்கள் வெற்றி பெறப் போகிறார்களா? இதைத்தான் தேர்தல் நிர்ணயிக்க போகிறது. அப்ப நம்ம என்ன செய்யணும்? நமக்கு கொடுத்திருக்கிறது புனிதமான வாக்குச்சீட்டு. முதலில் நாம் அனைவரும் நீதியை மதிக்க வேண்டும், நேர்மையை மதிக்க வேண்டும், தேசத்தை மதிக்க வேண்டும், சட்டத்தை மதிக்க வேண்டும், இறையாண்மையை மதிக்க வேண்டும், ஏழை எளியோரை மதிக்க வேண்டும். நாம் மட்டுமல்ல, ஒவ்வொருவரும் நல்லவனாக, ஒவ்வொருவரும் வளம் பெற்று வாழ வேண்டும் என்கின்ற சிந்தனைக்கு வந்தால் நாம் அவர்களிடம் மாட்டிக்கொள்ளவே மாட்டோம். நாம இப்பவும் காமராஜரை நினைச்சு பாருங்க, அண்ணாவை நினைச்சு பாருங்க, M.G.R நினைச்சு பாருங்க, கண்ணிய மிகுந்த காயிதே மில்லத்தை நினைச்சு பாருங்க, பொது உடைமை போராளி ஜீவானந்தத்தை நினைச்சு பாருங்க, நேர்மையின் சிகரம் கக்கன்ஜியை நினைச்சு பாருங்க, பசும்பொன் திருமோனாரை நினைச்சு பாருங்க. இவங்கெல்லாம் நினைச்சு பார்த்துட்டு இவங்கள மாதிரி ஆளா இல்ல இருக்கிறாங்க, தேடி பாருங்க. என்ன பிரச்சனைனா இவங்கெல்லாம் நீங்க ஓட்டு போடுறது காசு தர மாட்டாங்க. இவங்கெல்லாம் பணக்கார தோரணையா வந்து உங்ககிட்ட ஓட்டு கேட்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் உங்ககிட்ட மாய வலைய விரிச்சு ஓட்டு கேட்க மாட்டாங்க. இவங்கெல்லாம் பிரம்மாண்டமா ஐம்பது அறுபது கார்கள்ல வர மாட்டாங்க. நல்லவன் எல்லாருமே எளிமையா இருப்பாங்க. அவங்க வந்து ஓட்டு கேட்கிற விதமே தெரியாது. அவங்க படாடோபம் பண்ண மாட்டாங்க. தேவையில்லாத கலாச்சாரத்தை உற்பத்தி பண்ண மாட்டாங்க. அவங்கள கண்டுபிடிங்க, அவங்கள கண்டுபிடிங்க. நாமெல்லாம் நல்லவங்களாத்தானே இருந்தோம். நமக்கு முன்னாடி நமது மூதாதையர்களாம் நல்லவங்களைத்தானே தேர்ந்தெடுத்தாங்க. அதை திரும்ப செய்யறதுல நமக்கு என்ன பிரச்சனை? நமது நாடு நன்றாக இருக்க வேண்டாமா? நமது மக்கள் வாழ்வு நலம் பெற வேண்டாமா? இந்த உலகமே ஆகா ஒரு தேர்தலை மக்கள் எப்படி கையாளுகிறார்கள், மக்களை யாராலும் மயக்க முடியவில்லை அந்த தமிழ் திருநாட்டில், அந்த இந்திய திருநாட்டில் என்று ஏனையோர் பாராட்ட வேண்டாமா? இந்த கொடுக்கின்ற காசெல்லாம் எதுக்கு இங்க பயன்படும்? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. தேர்தல் காலங்களில் மட்டுமே நமக்கு அந்த ஆயுதம் கையில் கொடுக்கப்படுகிறது. அந்த உரிமை சீட்டு, அந்த புனித சீட்டு, அது ஒரு புனித ஆயுதம். அதை பயன்படுத்தி நம் வாழ்வுக்காகவும் நமது சந்ததியினர் வாழ்வுக்காகவும் நமது வருங்கால தலைமுறையினருடைய நல்வாழ்விற்காகவும் நமது தேசத்தினுடைய மேம்பாட்டுக்காகவும் நமது சமுதாயம் உய்யவும் நாம் தேர்தல் காலங்களில் இந்த புனித சீட்டை பயன்படுத்துவோம்.
சிந்தித்து செயலாற்றுங்கள். ஒன்றை அராஜகம் புரிகின்ற அரசியல்வாதிகள் புரிந்து கொள்ள வேண்டும் பாடமாக. இனி இந்த மக்களை ஏமாற்ற முடியாது. இனி இந்த மக்களை நாம் வஞ்சம் செய்து சூது செய்து கவிழ்க்க முடியாது. அனைவரும் விழித்துக் கொண்டார்கள், விழிப்புணர்ச்சி பெற்று விட்டார்கள். ஒரு சின்ன பிள்ளையை கூட இந்த சமுதாயத்தில் நீ நம்மளால ஏமாற்ற முடியாது என்று அவர்கள் பாடம் கற்க வேண்டும். நல்ல அரசியல்வாதிகள் இதை பார்த்து கைதட்ட வேண்டும். நல்ல அரசியல்வாதிகளின் எண்ணிக்கை இதை பார்த்து உயரும். மிக முக்கியமான ஒன்று, யாரும் ஓட்டு போடாமல் இருந்து விடாதீர்கள். நூறு சதவிகித வாக்குப்பதிவு அவசியம் தேவை. இந்த சந்தர்ப்பத்தில் அனைவரும் தங்களது புனித வாக்குச்சீட்டை நல்லவர்களுக்கு பயன்படுத்துங்கள். நூறு சதவிகித வாக்குப்பதிவிற்காக விழிப்புணர்ச்சி பிரச்சாரமாக தேர்தல் ஆணையமோ அரசாங்கமோ கோடிக்கணக்கில் பணத்தை செலவழித்து மக்களே மக்களே நூறு சதவீதம் ஓட்டு போடுங்கள் என்று சொன்னால் இது நமக்கு அவமானம். நாம் ஏற்கனவே விழிப்புணர்ச்சி பெற்றவர்களாக இருந்து வாக்கினை சிதறாமல் நூறு சதவீத வாக்கினை பூர்த்தி செய்து நாம் நமது அரசாங்கத்தை, தேர்தல் ஆணையத்தை மகிழ்விக்க வேண்டும். உலகம் நம்மை பார்த்து பாராட்ட வேண்டும். ரெண்டே விஷயங்கள் தான் வருகின்ற தேர்தல் உள்பட இனி எந்த தேர்தலானாலும் இரண்டே அம்சங்கள் தான். ஒன்று, நூறு சதவிகித வாக்குப்பதிவு. இரண்டு, நல்லவர்களுக்கே வாக்குரிமை. நன்றியுடன் tamilnadhi ஆதவன். வணக்கம்.